வணக்கம். இன்னைக்கு நரிவேட்டை படத்துடைய ரிவ்யூ ஷோஸ் பார்க்க வந்தோம். மலையாள படம். டொவினோ தாமஸ் ஹீரோவாக நடித்த இந்த படம் ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு படம். இந்த படம் அதோட கதை அமைப்பாக இருக்கட்டும், அது எடுக்கப்பட்ட விதமாக இருக்கட்டும், ரொம்ப பழங்குடி மக்களுடைய பிரச்சனையை பற்றி ரொம்ப தீர்க்கமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு ஃபுல்ஃபில் என்டர்டைன்மெண்ட்டாக இந்த படம் இருந்தாலும் இந்த படம் பேசுகிற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக நம்முடைய இயக்குனர் சேரன் அவர்கள் இந்த படம் நடிச்சிருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாரு. உண்மையிலே ரொம்ப சிறப்பாக நம்ம சேரன் சார் நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த படத்தில் வந்த அந்த பேக்ரவுண்டாக இருக்கட்டும், கதையோட ஆழமாக இருக்கட்டும், இந்த படம் நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நரிவேட்டை மலையாள படம். தமிழ் டப்பிங் பார்க்கல, நான் மலையாளம் ஒரிஜினல் பார்த்தோம். ஒரு வித்தியாசமான ஒரு படம். நெஞ்செல்லாம் கொஞ்சம் கனத்த இதயமாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. சேரனுக்கு வந்து மலையாளத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர், ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ரோல். ரொம்ப ஹீரோவுக்கு அடுத்த ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். நல்லா வித்தியாசமாகவும் பண்ணியிருக்காரு. பாதி மலையாளம் பாதி தமிழ் கலந்து பேசியிருக்காரு. நான் இது வரைக்கும் ஒரு இது மாதிரி ஒரு படம் பார்க்கல. அதான் வித்தியாசம். கதையை சொல்லக்கூடாது, பட் ஒரு ஆதிவாசிகளில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் அநியாயம் நடக்குது, அது வந்து அரசாங்கத்து மூலியமாகவும் போலீஸ் மூலியமாகவும் எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து அதில் ஒரு நல்ல ஒரு கேரக்டர் வந்து ஹீரோ அந்த ஏழைகளுக்கு ஏழைகள் சைடில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர், நல்ல ஒரு ஃபீல் குட். வந்து ரொம்ப கொஞ்சம் மனசு டச் பண்ணிச்சு. வாழ்த்துக்கள் அந்த ஹோல் டீமுக்கு. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.